வணக்கம் நண்பா. ஒரு நாள் ஒரு மிக பெரும் வியாபாரி ஒரு துறவியிடம் வந்து, குருவே, நான் இந்த நாட்டிலுள்ள மிக பெரும் வியாபாரிகளில் ஒருவன். கடந்த நாற்பது வருடங்களாக நான் வியாபாரம் செய்து வருகிறேன். அதிலுள்ள அனைத்து நுட்பங்களையும் நான் அறிவேன். எனது வியாபாரத்தில் என்னோடு போட்டி போட்டு வென்றவர் யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு அனுபவம் மிக்க நுட்பமான ஒரு வியாபாரியாக நான் இருக்கிறேன். அளவு கடந்த பணமும் புகழும் என்னிடம் இருக்கிறது. ஆனால் எனது வியாபாரத்தில் நான் எப்படிப்பட்டதொரு திறமைசாலியாக இருக்கிறேனோ அது போன்ற ஒரு திறமையானவனாக என்னால் எனது குடும்ப வாழ்வில் இருக்க முடியவில்லை. எனது குடும்பத்தில் தோன்றும் பிரச்சனைகளில் குழந்தைகள் விடயத்தில் முடிவெடுக்க நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன். அவர்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை விட்டு அவர்களை தூரமாக்க வேண்டும், அவர்களது விருப்பங்களில் எதை நிறைவேற்ற வேண்டும், எதை நிறைவேற்றக் கூடாது என்பதில் நான் எப்போதும் குழம்புகிறேன். அதனால் எனது தனிப்பட்ட வாழ்வில் தொடர் பிரச்சனைகள் வந்த வண்ணமேயுள்ளன. நீங்கள் தான் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்றான். அதற்கு அந்த துறவியோ, தேநீர் அருந்துகிறாயா என கேட்டார். குழப்பத்தோடே சரி என கூறினான் அவ்வியாபாரி. ஒரு சிறிய தேநீர் குவளையை எடுத்து அவன் முன்னே வைத்து அதில் தேநீரை ஊற்ற ஆரம்பித்தார் அத்துறவி. குவளையும் நிரம்ப ஆரம்பித்து தேநீர் வெளியே கொட்ட ஆரம்பித்தது. இருந்தாலும் அத்துறவி அக்குவளைக்குள் தேநீரை ஊற்றிக்கொண்டே இருந்தார். இதை பார்த்த அவ்வியாபாரியோ, குருவே, இக்குவளைதான் நிரம்பிவிட்டதே, இதில் ஏன் தொடர்ந்து தேநீரை ஊற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள்? மேலதிகமாக இங்கு நீங்கள் ஊற்றும் தேநீர் இக்குவளைக்குள்ளேயே நுழையாமல் கீழே கொட்டுகிறதே, இதை நிறுத்தலாமே என கேட்டான். அதற்கு அத்துறவியோ, நீ செய்ததைத்தானே நானும் செய்கிறேன் என்றார். எனக்கு புரியவில்லையே என குழப்பத்தோடு கூறினான் அவ்வியாபாரி. அதற்கு அத்துறவி, மகனே, நீ ஒரு தலை சிறந்த வியாபாரி. உன் வியாபாரத்தில் உள்ள அனைத்து நுட்பங்களையும் அறிந்தவன். அதில் இலகுவாக முடிவெடுத்து வெற்றியடையக்கூடியவன். ஆனால் உனது அறிவாலும் அனுபவத்தாலும் உருவான எனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வத்தால் நீ உனது மனதை நிரப்பிவிட்டாய். அதற்கு பிறகு அம்மனதில் நீ எந்த அறிவை போட்டாலும் அது இத்தேநீரை போல கீழே சிந்தி வீணாய் போய்விடும். அதுவே உனது குடும்ப வாழ்வில் உனக்கு நடந்தது. நீ எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனநிலையோடு உனது குழந்தைகளை அணுகுகின்றாய், உனது மனைவியோடு பேசுகிறாய். அதனால் அவர்களது கருத்துக்களுக்கும் விருப்பங்களுக்கும் உனது மனதினுள் இடமில்லாமல் போய்விடுகிறது. அவர்களது தேவையை நீ உணராமல் விட்டு விடுகிறாய். இப்படி அவர்களது கருத்துக்களை மனதில் வாங்கி தர்க்கமாக சிந்திக்காது தான் தோன்றித்தனமாக நீ சிந்தித்து எடுக்கும் ஒரு முடிவு உன் மனைவிக்கும் குழந்தைக்கும் எவ்வாறு மகிழ்ச்சியை தரும், அது உனக்கு எவ்வாறு நிம்மதியை தரும்? மகனே, ஒரு துறையில் உனக்கு அறிவிருப்பதால் இவ்வுலகில் அனைத்திலும் உனக்கு அறிவிருக்கும் என்பதல்ல. நீ இவ்வுலகில் எப்போதும் தெளிவாக முடிவெடுக்க வேண்டுமெனில் முதலில் உன் மனதை வெறுமையாக்கு. உனது இறந்த கால எண்ணங்களை விட்டும் கவலையை விட்டும் பெருமையை விட்டும் அதை தூய்மையாக்கு. அதன் பிறகு அம்மனம் எப்படிப்பட்ட சிக்கலான விடயங்களையும் எளிதாக புரிந்து கொள்ளும், அதில் இலகுவாக முடிவெடுக்கும் என்றார் அத்துறவி. அதை கேட்ட அவ்வியாபாரியோ அத்தேநீரை அருந்திவிட்டு துறவியிடம் விடை பெற்று தன் வீட்டை நோக்கி புறப்பட்டான். அத்தேநீர் குவளையைப் போல அவனது மனமும் வெற்றிடமாக மாறியது.